எடுத்து சொல்லணும். அதாவது குழந்தையா இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்தையுமே சொல்லி வளர்க்கணும். இப்போ பெரிய பையன் ஆகிட்டான், ஒரு 15 வயசு பையன்னா கண்டிப்பாக அவன் வந்து டீனேஜ் பருவம் அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டான். அவன்கிட்ட வந்து நீங்கள் அதட்டி சொல்லக்கூடாது, அன்பாக சொல்லணும். அதனால பாதிப்பு என்னென்ன வருது, எதுக்கு அடிக்கடி தியேட்டரில் டிவிலெலாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, டொபாக்கோ யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு போடுறாங்கன்னா அதோட வீரியம் அதிகம், பின்னாடி அதிகமான பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி தண்ணி அடிக்கிறதுமே சின்ன குழந்தையிலேருந்து அடிக்க ஆரம்பித்தேன், ஒரு 15 வயசுலேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா கண்டிப்பாக 25 வயசில் அதுக்கு அடிக்ட் ஆகி ரத்தம் பூரா ஆல்கஹால் ஆகி கண்டிப்பாக அவனால் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வர முடியாது. நம்மளை மாதிரி நல்ல வேலைகள் பார்க்கவோ இல்லை நல்ல உடல் சுகத்தோடையோ அவனால் இருக்க முடியாது. அப்போ பொம்பளைங்க நிறையா லேடிஸ் என்ன ஆகுறாங்க, விதவை ஆயிடுறாங்க. அப்படி ஒரு கணவரை கேட்ட அந்த லேடி என்ன பண்ணும், விதவையாக வளரும். அதுக்கு காரணம் நம்ம நம்ம குழந்தைங்கள ஒழுங்காக வளர்க்காததுனால தான். நம்ம குழந்தைய சின்ன வயசுலேருந்தே ஒழுங்காக வளர்த்துருந்தோம்னா ஒரு குடிகாரனாக மாற வாய்ப்பே இல்லை. அப்போ லேடிஸ் எல்லாருமே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். நம்ம நம்ம மருமகளோ இல்லை நம்ம மகளையோ ஒழுங்காக வளர்த்து அவளுக்கு பிறக்கிற பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ இருந்தே நீங்கள் ஒரு நடைமுறைப்படுத்தி கரெக்டாக நம்ம பிள்ளைங்களை வழி நடத்தினோம்னா கண்டிப்பாக தண்ணி அடிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக மாட்டாங்க. அந்த குழந்தைய வளர்க்குற ஒரு தாய் தான் அந்த குழந்தைய தப்பான ஒரு திசையில் வளர்க்குறாங்க. அவங்க அடிக்கடி சொல்லி சின்ன குழந்தைகள்லேருந்து 5இல் வளையாதது 50ல் வளையாது.
வளையாது.
அப்போ சின்ன குழந்தைகள்லேருந்தே நம்ம வந்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து நல்ல படிப்பு படிப்புங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, நல்ல ஒழுக்கம்தான் முக்கியம். ஒழுக்கம் இருந்தால் படிப்பு தன்னால் வரும், ஒழுக்கம் இருந்தால் தன்னால் வேலை வரும், ஒழுக்கம் இருந்தால் தன்னால் மதிப்பு வரும், எல்லாமே வரும். ஒழுக்கம் இல்லாமல் படித்து மட்டும் பிரயோஜனமே இல்லை. அதனால் படி படின்னு சொல்கிறத விட்டுட்டு நல்லா வேலை காலையில் எந்திரிக்கணும், ஒரு 5 நிமிஷமாவது அவனுக்காக ஒரு சாமியை கும்பிடணும். உங்களுக்குன்னு குலசாமி இருக்கும், அதை வந்து சாமி கும்பிட்டு உங்கள் குழந்தைங்கள வளங்க. எப்போவுமே உங்கள் கடவுள் என்ன கடவுளோ அதை வந்து அந்த பிள்ளைகளோட உட்காந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பூஜை அறையில் எல்லாரும் சேர்ந்து விளக்கு போடையில் இல்லை ஒரு மந்திரம் சொல்லையில் அந்த பிள்ளைகளையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுனீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்தே அப்படி வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள சந்ததி சந்ததியாக நல்லா வரும். உங்கள் சந்ததி நல்லா இருந்தால் உங்களுக்கு தானே பெருமை. அப்போது ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்க வேண்டியது நம்ம லேடிஸோட கடமை தான். நம்ம லேடிஸ் நினச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
அழிக்க முடியாது.
சரியா? அப்போ நம்ம தான் நம்ம குழந்தைய நல்ல முறையில் வளர்க்கணும். தண்ணி அடிக்கக்கூடாது, பான் பராக் போடக்கூடாது, கஞ்சா அடிக்கக்கூடாது, அந்த பசங்களோட சேரக்கூடாது. யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அதை வந்து நம்மகிட்ட சொல்லணும். வெளியில் ஏதாவது தப்புக்கள் நடந்துச்சுன்னா அதை வந்து நம்மகிட்ட பகிர்ந்துக்கணும். எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு பழகக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூலில் என்ன நடந்தாலும் வந்து சொல்லணும். இப்போ டீச்சர்ஸு மிஸ் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குழந்தை வந்து நம்மகிட்ட சொன்னால் தான் தெரியும்.
சொல்லாமையே அது கன்சீவ் ஆன பிந்தி தெரியுது. அப்போ அவ்வளோ நாளாக அந்த குழந்தை சொல்லாமல் இருக்குன்னா உங்கள் மேலே உள்ள பயத்தினால தான் சொல்லாமல் இருக்கு. நம்ம பயத்தை உண்டாக்கக்கூடாது. நம்ம வந்து எப்போவுமே சகசமாக பேசி தப்பு பண்ணால் கண்டிக்கணும். அதே நேரத்தில் எல்லாத்தையும் நம்மகிட்ட சொல்கிற அளவுக்கு நம்ம அந்த குழந்தைங்கள வளர்க்கணும். தேவையில்லாமல் யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, உலகத்தில் என்ன நடக்குங்கிற நியூஸை அடிக்கடி கேட்கணும். நிறைய நிறைய ஸ்கூலில் டீச்சர்ஸே பிள்ளைங்கள தப்பாக நடத்திடுறாங்க. அதே மாதிரி குழந்தை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பஸ் ஏறி அவன் கூப்பிட்றான்னு நம்மகிட்ட சொல்லாமையே பஸ் ஏறி வேறு இடத்துக்கு போய் வேறு யார்ட்டையா மாட்டிக்கிறது. இதெல்லாம் நம்ம நியூஸில் கேட்கும்போது அந்த குழந்தை ஆகா இப்படி யாராவது கூப்பிட்டா போகக்கூடாது அப்படிங்கிற அறிவாவது வரும். நம்ம சொல்லாட்டா கூட அதுக்காக தெரியும் உலகத்தில் இப்படிலாம் நடக்குது, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தெரியும். டீனேஜ் குழந்தைங்கள மிக முக்கியமாக நம்ம வந்து நல்ல முறையில் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த ஏஜில் எல்லாருமே யாரையாவது லவ் பண்ணணும், யாராவது நமக்கு அன்பாக இருப்பாங்களா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படிலாம் போக விடாமல் நம்மளே அன்பாக இருந்து யாரையும் லவ் பண்ணக்கூடாது. 18 வயசு மேலே தான் நம்ம கல்யாணம் முடிக்கணும். அதுக்கு முன்னாடி முடித்தா அது தப்பு. நீங்களுமே உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் சொந்தக்காரவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு 18 வயசுக்கு முன்னாடியே முடிச்சு வச்சிடக்கூடாது. முடிச்சு வச்சிங்கன்னா நீங்களும் அதில் வந்து ஒரு அக்யூஸ்ட் ஆயிடுவீங்க. உங்கள் ஊரில் போய் சொல்லுங்கள். இதை கேட்டுட்டு அப்படியே உங்கள் தெருவில் பக்கத்துலலாம் சொல்லுங்கள், இப்படிலாம் பண்ணால் தப்பாண்டி, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் நீங்களும் அக்யூஸ்ட் ஆகிட்டீங்கன்னா அது பேப்பரில் வரும், அசிங்கம். நம்ம குழந்தைங்களும் பாதிக்கப்படும். கேஸு கேஸுன்னு அலையும். அது வந்து இப்போ தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க. தெரியாமல் செய்யக்கூடாது. 18 வயசு முடியாமல் ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனுக்கு 21 வயசு ஆகணும், பொம்பளை பிள்ளைக்கு 18 வயசு ஆகணும். அப்போ தான் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி 18 வயசுக்கு முன்னாடி லவ் பண்ணுறான்னு சொல்லி அவன் கூட சேர்த்து வச்சிடக்கூடாது. லவ் பண்ணிட்டு போனாலும் உடனே காவல் நிலையத்துக்கு நீங்கள் தகவல் சொல்லணும். அது வந்து ரைட்ஸ் கிடையாது. அம்மா அப்பா அனுமதி.